Vande Mataram. Mantras and miracles. ஐயா ராம்குமார் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி உங்களுடைய செய்தி கேள்விப்பட்டதில். எனக்கு ரெண்டு சின்ன உதவி பண்ணணும் நீங்கள். வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு ஒரு குளம் இருந்தது. நம்ம மயிலை கபாலி கோயிலுக்கு ஒரு பெரிய குளம் இருக்க மாதிரி அந்த கோயிலுக்கு ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து காலி பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் போராடி போராடி நம்மெல்லாம் இயக்கத்துக்காரங்கெல்லாம், இந்து இயக்கத்துக்காரங்கெல்லாம் அப்படியே கைவிட்டுட்டாங்க. அப்புறம் நான் ஹைகோர்ட்டில் ரெண்டு பெட்டிஷன் போட்டு ரிட் பெட்டிஷன் போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உடனடியாக மீட்க உத்தரவு வாங்கினேன். ஆனால் டெல்லியில் போய் சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே வாங்கிட்டாங்க ஆக்கிரமிப்பாளர்கள். அந்த அந்த ஸ்டேவை உங்கள் மந்திரத்தால் நீங்கள் மந்திரம் பண்ணி அந்த ஸ்டேவை வெக்கேட் பண்ணி அந்த கோயில் குளத்தை கொண்டு வர சொல்லுங்கள், உடனடியாக கொண்டு வர சொல்லுங்கள். இன்னொன்று, பூந்தமல்லி போகிற வழியில் வானகரம்னு ஒரு கோயில் இருக்குது, ஊர் இருக்குது. அங்கே ஒரு கைலாசநாதர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கைலாசநாதர் கோயில் இடத்துல ஒரு ஏழு எட்டு ஏக்கரை ஜீசஸ் கால்ஸ் வாங்கிட்டார். அப்படி சட்டப்படி வாங்கக்கூடாது. ஏன்னா இந்து கோயில் இடத்த மா மாற்று மதத்தவருக்கு வாடகை கொடுக்கக்கூடாது, லீஸு கொடுக்கக்கூடாதுன்னு சட்டமே இருக்குது. ஆனாலும் அதை மீறி அவர் அங்கே வாங்கி மத பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் இப்போ கபாலி கோயிலில் ஒரு அம்மா பைபிள் படித்தாங்கல்ல, அதே மாதிரி அவர் க கைலாசநாதர் இடத்துல உட்காந்துக்கிட்டு பைபிள் படிச்சுக்கிட்டு மக்களெல்லாம் மதம் மாற்றிக்கிட்டு இருக்காரு. அதனால் உங்களுடைய திறமை, உங்கள் மந்திரத்தை வச்சு உடனடியாக அந்த கைலாசநாதர் கோயில் இடத்தையும் மீட்டெடுங்க. வடபழனி வேங்கீஸ்வரன் கோயில் குளத்தையும் மீட்டெடுங்க. கண்டிப்பாக மீட்டெடுங்க ஐயா. கபாலி கோயிலில் நல்ல சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க. உடனடியாக இந்த நல்ல செய்தியை செய்யுங்க. அதானா? ஜெய்ஹிந்த்.